Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்கிறது என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் பல வினாக்களுடன் உன் தந்தையை தேடி நாடி வந்திருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்வில் உள்ள அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வை கொடுக்கிறேன். முதலில் மனதை அமைதியாக வைத்திருந்து என்னை, என் கண்களை உற்று கவனி. என் பிள்ளையே, எப்போதும் யாருக்காகவும் உன் மனதை நீ கவலைப்படுத்தக்கூடாது. வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றியடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் என்னவென்று உன் தந்தை நான் சொல்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ உன் வாழ்க்கையை உனக்காக வாழவே இல்லை. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீ யோசித்து கொண்டே இருக்கிறாய். நீ என்ன நினைக்கிறாய் என்பதே உனக்கு அவசியமான முக்கியமாகும். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருத்தம் கொள்ளாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறிச் செல். போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள்ள பழகு. ஏனெனில் தவறுதான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் எதிர்த்து நில். எதிர்கொள்ள தயாராக இரு. ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியாகும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிவெடுக்க வேண்டும் என்ற வேலையை தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் பிள்ளையே, மனிதன் ஏமாற்றி விட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நிச்சயம் உன் பக்கமும் சுழலும். என் செல்ல பிள்ளையான நீ நிறைந்த மகிழ்வான வாழ்க்கையை பெறுவாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய்.
என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு பல குழப்பங்கள். நம் வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ? நம் துணை நம்மை புரிந்து கொள்வாரா? நாம் விரும்பியபடி நம் வாழ்க்கை மாறவே செய்யாதா என்று பல நேரங்களில் பல சிந்தனையில் நீ தவிக்கிறாய். இந்த சிந்தனை உனக்குள் மூழ்கி இருப்பதால் பிறரிடம் சென்று ஆலோசனை கேட்கிறாய், என்ன செய்யலாம் என்று. அவர்கள் அவர்கள் போக்கிற்கு உன் வாழ்வில் ஒரு விளையாட்டை காட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள். அதையே நினைத்து மனமுருகி இப்படி நடந்துவிட்டதே என்று தேவையில்லாமல் கண்ணீர் வடிக்கிறாய். என் பிள்ளையே, இந்த உனக்கு கிடைத்த பொக்கிஷமான வாழ்க்கையை நீ அனுபவிக்க வேண்டும். அதை விடுத்து இப்படி கவலைப்பட்டு சோர்வுற்று ஓரிடத்தில் அமைதியாக இருக்கக்கூடாது. முதலில் நீ உன்னை பக்குவப்படுத்த வேண்டும். என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மன ஆற்றல் உன்னிடத்தில் நிறைந்திருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னோடு நான் இருந்து உனக்கான வழியை காட்டுவேன். தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் பரிபூரணமாக ஆசீர்வதித்து என் செல்ல பிள்ளையான உன்னை வசந்தமான அற்புதமான வாழ்க்கைக்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்வேன். தைரியமாக இரு என் குழந்தையே, உன் வாழ்வு மாறும். என்னுடைய உன் தந்தையின் ஆசீர்வாதம் எப்போதும் எங்கணமும் உனக்கு பரிபூரணமாக நிறைந்திருக்கும். என்றும் என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். மறந்து விடாதே. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.